ஓம் வஜ்ரராபாய நமः.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் வேதவாக்கியாய நமः.
விண்ணார் மலர் பொழில் சூழ் காழி மாமலை மேலமர்ந்த தன்னார் மதிப்புனை வேணியன் ஆபதுத்தாரணன் மேல் பண்ணாரப் பாடிய மாலைக்கு மாமுகன் பாதமும் நீள் ஆறிரண்டு
ஓம் விஷ்ணவே நமः. ஓம் வியாதிகராய நமः.
கண் உள கந்தன் பொற்பாதம் காத்திடுமே. மாமுகன் பாதமும் நீள் கண் ஆறிரண்டுள கந்தன் பொற்பாதமும் காத்திடுமே. சீர்கொண்ட செம்பொற்திருமேனியும் செம்முகமலரும் கார் கொண்ட சட்டையும் தண்டாயுதமும் கணங்கள் எட்டும் கூர் கொண்ட மூவிலைச் சூலமும் கொண்டு அருள் கூர்ந்த கொன்றை தார் கொண்ட வேணியனே காழி ஆபதுத்தாரணனே. தெள்ளும் புழுகும் பனி நீரும் குங்குமச்சேரும் செந்தேன் விள்ளும் மலரும் நின் பாதத்தில் சாத்தி செந்தேன் விள்ளும் மலரும் நின் பாதத்தில் சாத்தி விடாமல் இன்பம் கொள்ளும்படி அன்பு தந்து எனை ஆண்டருள் புற்றுவனைத் தள்ளும் பதாம் புயனே காழி ஆபதுத்தாரணனே.
नमः। ஓம் பூதநாத நமः. ஓம் பூதாதீசாய நமः.
விடாமல் இன்பம் கொள்ளும்படி அன்பு தந்து என்னை ஆண்டருள்
ஓம் பைரவாய நமः. ஓம் பைரவி பிரியாய நமः. ஓம் பூதாத்மனே நமः. ஓம் பூதாபாய நமः. ஓம் பூபுதே நமः. ஓம் பூஜாய நமः. ஓம் பூதாலாத்மஜாய நமः. ஓம் பவசுனயே நமः.
ஊற்றுவனை
ஓம் பவாய நமः. ஓம் வீரவே நமः. ஓம் பிரபலாய நமः.
தள்ளும் பதாம் புயனே காழி ஆபதுத்தாரணனே.
ஓம் பீதசம்பவாய நமः. ஓம் பீஷணாய நமः. ஓம் பைரவீநாதாய நமः. ஓம் பகவதே நமः. ஓம் போகிபூஷணாய நமः. ஓம் பஸ்மதாரிணே நமः. ஓம் பிரமராய நமः. ஓம் பூதாத்யக்ஷாய நமः. ஓம் பிக்ஷுகாய நமः. ஓம் பிரணாஹாய நமः. ஓம் பூதாத்மாய நமः.
சாயாத சூலதண்டாயுதனே பச்சை சட்டையனே
ஓம் பூதாய நமः. ஓம் வீராய நமः. ஓம் அபீதாய நமः. அபயங்கராய நமः. ஓம் கணாங்கிரவே நமः. கர்ப்பதாரிணே நமः. கர்ப்பபாலனே நமः. ஓம் கலாப்ரியாய நமः. கர்ணபதே நமः. கர்ணபரசதே நமः. கர்ப்பிணே நமः.
பச்சை பச்சை சட்டையனே
ஓம் கத்வாங்கபதே நமः. கலாய நமः. கேசராய நமः. கேசரீநாதாய நமः. ஓம் கபுராய நமः. ககநாயகாய நமः.
வேயார் விண்ணோர் தொழுமேனியனே
ஓம் காலகீர்த்தனே நமः. கலநாதாய நமः. கலபுத்ராய நமः.
என் மிடி தவிர்ப்பாய்.
கேசரீநாதாய நமः. மேகநாத்மாய நமः. காமிகாய நமः. கண்டனாவாசாய நமः.
வாயார உன்னை துதிப்போர்க்கு
ஓம் கோபதே நமः. ஓம் கோபிஷ்டாய நமः.
வேண்டும் வரம் அளிப்பாய்.
கர்ப்பிஷ்டாய நமः. கர்வஜாய நமः. ஓம் ஜேயாய நமः. கௌராய நமः. ஓம் கௌரீசுதாய நமः. குணாய நமः.
வாயார உன்னை துதிப்போர்க்கு வேண்டும் வரம் அளிப்பாய், வேண்டும் வரம் அளிப்பாய்.
கீர்வாண கீராய நமः. கீர்வாணாய நமः. காரகாய நமः. காலகாத்ராய நமः. கேயாய நமः. ஓம் கருடகாய நமः. கோபாய நமः. குப்தாய நமः. ஓம் கௌதாய நமः. கதாசனாய நமः. ஓம் கடாதிகாய நமः. கண்டஜாய நமः.
தாயாகிய
குண்டாகராய நமः. கஜாய நமः.
அப்பனே
கேயாப்ரியாய நமः. ஓம் கடத்பராய நமः. குசஞ்சலாய நமः.
காழி ஆபதுத்தாரணனே.
குஞ்சசாகாய நமः. கோவணதாரகாய நமः. கோஷ்டதாரகாய நமः. கோஷ்டரக்ஷகாய நமः. கோகுலப்பிரியாய நமः. கம்பீராய நமः. கோதனாய நமः. கோபாய நமः.
தாயாகிய அப்பனே
ஓம் கோதாபிரதாய நமः. இந்திராத்மஜாய நமः. ஓம் ஜெகதீசாய நமः. ஜனாத்யக்ஷாய நமः.
காழி ஆபதுத்தாரணனே.
ஜீவனாய நமः. ஜீவனப்பிரியாய நமः. ஜீவனதே நமः. ஜீவனாட்சேதினே நமः. ஜீவிதாத்மனே நமः. ஜனார்தனாய நமः. திரிபுராய நமः. ஜபினே நமः.
ஏ
ஜீவாய நமः. ஜைனாய நமः. ஜைன ஜெயங்கராய நமः. ஜபப்பிரியாய நமः. ஓம் ஜபசக்தயே நமः.
ஏ வட்டை ஒப்பாகும்
ஓம் ஜபாகாய நமः. ஓம் ஜபகிருதே நமः.
இனிய சொல் மாதர் மயக்கத்திலே.
ஜம்புஜாய நமः. ஓம் ஜிதாகோராய நமः. ஜிதாராசாய நமः. ஓம் ஜிதாசூராய நமः. ஜம்புகாய நமः. ஜானகி ஜானஜே நமः. ஜடிலாய நமः. ஜனமேதாய நமः.
பட்டையப்பா
ஓம் தீர்க்கராய நமः. தீர்க்கோஜ்வாலநேத்ராய நமः.
மிக நான் இழைத்தே
ஓம் ஜாமரத்னாய நமः. ஜெயப்பிரதாய நமः. ஜெகதேவவே நமः. ஓம் ஜசாஹராய நமः. ஜிந்திகாய நமः.
பண்டு இருவர்க்கு எட்டாக நெட்டையப்பா
ஓம் ஜைஷபோஜிதாய நமः. ஐங்காரயே நமः. ஐம்பிதாய நமः. ஐஷவதே நமः. ஐஷவல்லபாய நமः. மதுவாய நமः. ஓம் மதிகாத்மனாய நமः. மேகநாதாய நமः.
மறை காணாத சேவடி நீ அருள்வாய்.
பிரதாபிதாய நமः. ஓம் மதுமத்தாய நமः. மத்தியகந்தாய நமः. மேகஸ்வினே நமः. ஓம் மேகாமிதே நமः. மோகனாய நமः. மேகனீநாதாய நமः. மகோனகாய நமः. முண்டபூஷணாய நமः. மாதுவப்பிரியாய நமः.
சட்டையப்பா
மத்தாய நமः. மேதாவினே நமः.
வடுகா
மதுசூதனாய நமः. மதனப்பிரியாய நமः.
ஓம் முகுந்தாய நமः மாதனாய நமः ஓம் மகிதே நமः மகராய நமः மாதவாய நமः ஓம் மீனாய நமः மீனகேதவே நமः ஓம் மகேஸ்வராய நமः மகேஷாய நமः ஓம் மகனாய நமः மந்தாய நமः மிதுனேஸ்வராய நமः அமராதிபாய நமः மயூகயே நமः ஓம் மஞ்சுளாய நமः மோகாய நமः மோகஜே நமः மோகமர்தனாய நமः மோகாய நமः மோகனாய நமः மேகாப்ரியாய நமः மோகவிநாயகாய நமः ஓம் மகிபதயே நமः மகீசானாய நமः மகிராஜாய நமः மனோஹராய நமः மகீஸ்வராய நமः மகிபாலாய நமः ஓம் மகிநாதாய நமः மகிப்ரியாய நமः மகிதராய நமः ஓம் மகாதேவாய நமः மனுராஜாய நமः முனிப்ரியாய நமः ஓம் மானினே நமः மோகபாலாய நமः ஓம் ஏகாய நமः மந்திராய நமः மதிமந்திராய நமः ஓம் மந்திராய நமः மந்திராய நமः மந்திராய நமः மந்திரதீசாய நமः மந்திரநாயகாய நமः மேதாவினே நமः மானதனாய நமः மானினே நமः மானக்னே நமः மானமர்தனாய நமः ஓம் நீலகாய நமः மகராதீசாய நமः மதுராய நமः ஓம் மணிரஞ்சிதாய நமः மணிரம்யாய நமः மணிப்ராத்ரே நமः மணிமாலா மஞ்சுளாய நமः மந்திரதாய நமः மந்திரதாய நமः முக்தாய நமः மோக்ஷதாய நமः ஓம் மோட்சவல்லபாய நமः மங்கள நமः மனப்பிரியாய நமः ஓம் மஞ்சாய நமः மல்லகேசாய நமः மல்லகாய நமः ஓம் மேகன பிரபவே நமः மல்லிகாய நமः மல்லிகா காந்தியே நமः மல்லிகா குசும பிரியாய நமः மகாரீசாய நமः மகாபாலாய நமः ஓம் அமோகமூர்த்தயே நமः மகேஸ்வராய நமः யாதகாய நமः ஓம் யாத்ரிகாய நமः ஓம் யஜ்ஞாய நமः யஜ்ஞேஷாய நமः யஜ்ஞவர்தனாய நமः ரமாபதயே நமः ஓம் ரமாதீசாய நமः ரமேஷாய நமः ஓம் ராமவல்லபாய நமः ரமேஷாய நமः சிவத்ராய நமः தீமதே நமः தீக்ஷணாய நமः ஓம் இந்திரலோகனாய நமः தாத்ரே நமः தாபயித்ரே நமः ஓம் துர்காய நமः தாத்தாய நமः தாத்தா சந்திராய நமः தமாய நமः தேவாய நமः ஓம் தேவாதிபாய நமः துவாபராய நமः ஓம் துக்கஜாய நமः துக்கசேவிதாய நமः தரித்ராய நமः தாரகாய நமः தாரகாய நமः தேவாத்மனே நமः தமினே நமः தகினே நமः தண்டநிதே நமः தண்டஜ்ஞே நமः தீப்தாய நமः தீப்தகேசாய நமः ஓம் தயாநிதாய நமः தார்மிகாய நமः ஓம் தரிணே நமः தீப்தாய நமः தீபதாய நமः ஓம் தீபவல்லபாய நமः திகம்பராய நமः தீர்க்கதந்தாய நமः ஓம் தட்சிணாய நமः தட்சிணோதராய நமः தந்திரே நமः தந்திரப்பிரியாய நமः தைத்யாய நமः திவ்யாய நமः திவ்யபராக்கிரமாய நமः தைத்யஜ்ஞாய நமः தட்சிணார்த்தகாய நமः தீர்க்கபிருட்டாய நமः திவாகராய நமः கண்டகாதிவாசாய நமः கனலவாய நமः ஓம் கனகாய நமः ஓம் தட்சராய நமः கடாய நமः தண்டாதிபாய நமः ஓம் கடாய நமः துங்காய நமः ஓம் சுக்ரமார மகிமாதிகாய நமः ஓம் தரிணே நமः கர்மதரிணே நமः ஓம் நமः
காழி ஆபதுத்தாரணனே. சட்டையப்பா காழி ஆபதுத்தாரணனே. மட்டுப்படாத யமதூதர் வந்து வளைத்து உடலை சுட்டு பல பொடியாக்கு முன் காத்தருள் மட்டுப்படாத யமதூதர் வந்து வளைத்து உடலைச் சுட்டு பல பொடியாக்கு முன் காத்தருள் தோடணிந்த பட்டு புயத்தினும் தண்டாயுதத்தினும் பாதத்திலும் தட்டுப்புழுகணியும் காழி ஆபதுத்தாரணனே. தட்டு புழுகணியும் காழி ஆபதுத்தாரணனே. நெறியும் பொறியும் தவமும் மெஞ்ஞானமும் நீடறிவும் பொறியும் புகழும் கொடுத்தருள்வாய். நெறியும் பொறியும் தவமும் மெஞ்ஞானமும் நீடறிவும் பொறியும் புகழும் கொடுத்தருள்வாய். புறங்காய்ந்தவனே குறியும் குணமும் கடந்தவனே குழக்கன்று கட்டும் தரியின் கண் வந்தவனே. காழி ஆபதுத்தாரணனே. புரியும் குணம் கடந்தவனே குழக்கன்று கட்டும் தரியின் கண் வந்தவனே காழி ஆபதுத்தாரணனே.
காதகே நமः. ஓம் காதகலாகாய நமः, கோராய நமः, ஓம் அர்கீஷாய நமः, ஓம் கஸ்வராய நமः, ஓம் கஸ்வராய நமः, ஓம் கோரகோஷவதே நமः, ஓம் சகலண்டாய நமः, சததாத்ரே நமः, சத்ரிணே நமः, சதாப்யாய நமः, சவினே நமः, சகலாகர்ஷாய நமः, சதாய நமः, சீதாய நமः, சுஞ்சுரிகாய நமः, சிதம்பராய நமः, சந்தேஷாய நமः, சந்தப்பிரியாய நமः, சந்தாய நமः, சுதுராய நமः, சத்மகே நமः, ஸ்ரீராய நமः, தவணி பிரிய சகாய நமः, கருணாய நமः, தாருணி பிரியாய நமः, ஓம் துந்திலாய நமः, தபனாய நமः, ஓம் சோதாய நமः, கோமலாய நமः, கோமலப்பிரியாய நமः, ஓம் துஷ்டாய நமः, துஷப்பிரியாய நமः, தினப்ரியே நமः, திரிமூர்த்தயே நமः, திரிபுராந்தகாய நமः, சூலதாரிணே நமः, திரிசேஷே நமः, திரிபுராய நமः, திரிலோகாபாய நமः, திரிநேத்ராய நமः, திரிபுராவாசாய நமः, தேவஸ்வமே நமः, திரிநிவாசபதயே நமः, திரிவிக்ரமாய நமः, ருணமர்தனாய நமः, திருப்தாய நமः, திருப்திப்பிரியாய நமः, தமசே நமः, தமோருகாய நமः, தமீசாய நமः, ஓம் திரிதசாய நமः, திரிதீஸ்வராய நமः, தபசே நமः, திரிநேத்திரதனயாய நமः, தீபாய நமः, தமோமூர்த்தயே நமः, தமோமயாய நமः, தாபனாய நமः, ஓம் தோர்ணனாய நமः, தோத்ரே நமः, ஓம் தாரநாதாய நமः, திரிலோகநாத நமः, நித்யாய நமः, ஓம் நிரஞ்சனாய நமः, நேத்ரே நமः, நீதித்யாய நமः, ஓம் நயவல்லபாய நமः, நந்தாய நமः, நந்தனாய நமः, நிபுணாய நமः, நம்ராய நமः, நமுதாய நமः, அநேமினே நமः, நிமினே நமः, நயாய நமः, நாகஹராய நமः, நாகபாசாய நமः, நித்யகாமாய நமः, ஓம் நதிப்பிரியாய நமः, ஓம் நிர்மாய நமः, நமனாய நமः, நாத்ரியாய நமः, நைகாமாய நமः, நவீஸ்வராய நமः, நித்யபூர்ணாய நமः, நித்யரமாய நமः, நிர்த்தாய நமः, ஓம் நந்தி முகாய நமः, ஓம் நிர்மலாய நமः, நிர்மலாகாராய நமः, நிஷ்டாய நமः, நதீஸ்வராய நமः, நட்சத்திரநாதாய நமः, நிகமாய நமः, நிகம்பராய நமः, நவஜே நமः, நதீஷாய நமः, நிரங்கராய நமः, நாகயோகினே நமः, நமோருகாய நமः, நாசோக்குடே நமः, நாஸ்திகக்னாய நமः, உச்சித்தாய நமः, ஓம் உஜ்ஜலாய நமः, அநேகவதனாய நமः, நாதாய நமः, நாராயணாய நமः, நகுலே நமः, நலஜ்ஞே நமः, நரகதரே நமः, நீலாய நமः, நீலாலகாய நமः, ஓம் அகலாய நமः, நீலாம்பராய நமः, ஓம் நீலகண்டாய நமः, நீலநிலமுன் சன்னிபாய நமः, பண்டிதாய நமः, பஞ்சவதனாய நமः, பஞ்சபாய நமः, பஞ்சப்பிரியாய நமः, ஓம் பஞ்சயஜ்ஞாய நமः, பஞ்சபாதாய நமः, பஞ்சவித்தாய நமः, பவிப்பிரியாய நமः, பஞ்சலட்சணாய நமः, பஞ்சபானாய நமः, ஓம் பஞ்சாஸ்மனாய நமः, பராத்பராய நமः, பரவாயுஷே நமः, பராய நமः, பத்மே நமः, ஓம் பத்மேஷாய நமः, பத்மவல்லபாய நமः, பத்மநாபாய நமः, பத்மமுகாய நமः, பத்மபாய நமः, பத்மசன்னிபாய நமः, பத்மஜாய நமः, பத்மநிபாய நமः, பத்மநிலயாய நமः, பத்மகாந்தாய நமः, பராத்பராய நமः, பரமதராய நமः, பரமதாதாய நமः, பாலகாய நமः, பாரதப்பிரியாய நமः, ஓம் பாதராபராய நமः பிரௌடாய நமः ஓம் படவே நமः பாண்டுலோச்சனாய நமः ஓம் வேதபிரதே நமः ஓம் வேதிதே நமः பன்னிகாய நமः பன்னகீஸ்வராய நமः பாண்டுக்ஞாய நமः பாண்டுராய நமः பிண்டினே நமः ஓம் பஞ்சபூதாய நமः பிரசாசனாய நமः பதங்காய நமः பக்ஷிராஜாய நமः மனோரதபதே நமः பிரமணே நமः ஓம் பாராய நமः ஓம் பாரஜாய நமः ஓம் பானோத்பலாய நமः பாணினே நமः பாணாவரதூஷணாய நமः விஷக்னே நமः பிதாசதே நமः ஓம் பிசிதாசனாய நமः பிதாபகாய நமः பித்ரே நமः ஓம் பிரதாபவதே நமः பசுவே நமः பாசினே நமः பாசிநாதாய நமः பசுப்பிரியாய நமः ஓம் பசுபோக்தே நமः பசுபதயே நமः பசுஸ்ரேஷ்டாய நமः பதிவதாய நமः பீனசாராய நமः பிபாசார்த்தாய நமः பீடகிருதே நமः ஓம் பீடநாசாய நமः பரோத்பத்தாய நமः பிரேதக்ஞாய நமः பிரேதவிலம்பாய நமः பிரேதபாதாய நமः ஓம் பிரகம்பனாய நமः பிரேதநாதாய நமः பிரேதபூஜ்யாய நமः பீனவாசசாய நமः ஓம் பிரஜாகராய நமः பிரஜாபதயே நமः பிரஜாநாதாய நமः பரிபூர்ணாய நமः பிரியாய நமः பிரியாய நமः ஓம் மர்ஜன்யசிருதே நமः பிரமாசனாய நமः பரமாய நமः ஓம் பரமஸ்மதாய நமः ஓம் பிரசன்னாய நமः பிரசித்தகாய நமः பிரதிமாத்ரே நமः பிரபூஜிதாய நமः ஓம் பிரமோக்னே நமः பிரமோಹಿனே நமः ஓம் பிரமோதவே நமः பிரபாய நமः பிரமாய நமः ஓம் பிரௌடாய நமः ஓம் பிரௌடிதாய நமः பிரௌடிவல்லபாய நமः பிரேமதாய நமः ஓம் பிரமாதரூபிணே நமः பிரமதாய நமः பிரமதப்பிரியாய நமः பிராகாமதாய நமः பிராகாமேஷாய நமः பிராணதாய நமः பிராணவல்லபாய நமः பிராணதராய நமः பிரக்யாய நமः பிரக்ஷநிலப்பிரதாய நமः ஓம் பரிச்சாராய நமः பரிபராய நமः பிரசன்னாய நமः பிரதிபாவனாதயே நமः பிரியேஷே நமः அமரேஷே நமः பிரியோக்னே நமः பிரமதாய நமः பிரியம்பதாய நமः சாரமேகநாதாய நமः சீதவே நமः சீதுஷே நமः சேதுவல்லபாய நமः ஓம் சாவர்ணாய நமः சாதுபூஜ்யாய நமः சாரமேகதராய நமः சமாய நமः சர்வபத்ராவனாய நமः சித்தாய நமः சித்திகாய நமः சித்திசேவிதாய நமः சாமந்தபத்ராய நமः சந்தோஷே நமः சத்யாய நமः சத்யபராக்கிரமாய நமः ஓம் சத்யசந்தாய நமः சத்யவக்ராய நமः ஓம் சத்யசகாய நமः சத்யவல்லபாய நமः ஓம் சத்யபரமார்த்தாய நமः சூராய நமः சம்பன்னாய நமः ஓம் சம்பாதாய நமः சரஸ்வதே நமः சாகராய நமः சேதவே நமः சேதுகிருதே நமः ஓம் சேதுபாலகாய நமः சமுத்திரசம்மே நமः சாமந்தாய நமः ஸ்மரணே நமः சத்யசங்கராய நமः ஸ்மராய நமः ஸ்மரப்பிரியாய நமः ஸ்மரேஷாய நமः ஓம் மகான் ஸ்மரதாய நமः ஸ்மரசுந்தராய நமः சமுத்தாய நமः சுந்தாய நமः சிந்தவே நமः சாமகாய நமः சாமரகீதாய நமः சமயே நமः சமயாச்சாராய நமः சங்கரப்பிரியபாந்தவாய நமः சம்போகிதாய நமः சம்சதாய நமः சம்யசாத்யாய நமः சமர்த்தாய நமः சோமாய நமः சோமதராய நமः சௌமியாய நமः சௌமியாய நமः ஓம் சாந்தஜன பிரியாய நமः சுந்தராய நமः சுந்தராகாராய நமः சுலபாய நமः சுராப்சாய நமः சூர்யாய நமः ஓம் சுரசக்தாய நமः சுரமோகினாய நமः சுரபாலாய நமः சுராப்ரியாய நமः ஸ்வர்காய நமः ஸ்வர்கபதயே நமः ஸ்வர்கிணே நமः ஸ்வர்கராய நமः ஸ்வர்கவல்லபாய நமः சுகினே நமः சுகாராய நமः சௌக்கியசுந்தரே நமः ஸ்ரீரூபநாயகாய நமः சாரஸ்வத்யாய நமः சுனாபாவாய நமः சுனபாவாய நமः ஓம் சுனாய நமः துர்வாய நமः ஸ்வயம்புவே நமः குசுபோதிராய நமः ஸ்வயம்புகுசுமப்ரியாய நமः சமர்த்தாய நமः சர்வலோகத்தாய நமः சர்வசர்வாய நமः சரோஜபராய நமः சாரிணே நமः சரீரபரவாதிசே நமः ஓம் சமாராத்யாய நமः சமாய நமः சுந்தராய நமः ஓம் சத்வாத்ராய நமः சரோஜவே நமः சரோஜபுவே நமः சர்வசித்திப்பிரதாய நமः சாரிணே நமः ஓம் சராஜ்யோதிஷே நமः சரோஜனப்பிரியாய நமः சுபத்ராய நமः சர்வஜாய நமः சர்வகாய நமः சர்வதீசாய நமः ஸ்மசானவாசினே நமः ஓம் ஸ்தம்பினாய நமः ஸ்தம்பாய நமः ஓம் மகாஸ்தம்பாய நமः சர்ப்பயுக்தாய நமः சரஸ்வதியே நமः சகசிராய நமः சகசிராட்சாய நமः சகசிரகிரண பிரியாய நமः ஓம் சௌராய நமः சம்யசராய நமः சம்பவே நமः சிவாய நமः சூரியனே நமः ஓம் சபாசனாய நமः ஸ்ரீகண்டாய நமः ஸ்ரீகண்டாய நமः ஓம் ஸ்ரீபிரதே நமः ஸ்ரீநிகேதனாய நமः ஸ்ரேயேர்த்தாய நமः ஓம் சங்கராய நமः சர்வாய நமः சர்வதாத்மஜாய நமः சமாய நமः ஓம் சதானந்தாய நமः சசாதிதாய நமः சபலாய நமः சபரீசுதாய நமः சோபனாய நமः சோபனாவாசாய நமः சௌசத்யே நமः சோபனாசனாய நமः சதானந்தாய நமः சூலபாணயே நமः ஓம் சுசஜே நமः சௌனபராய நமः சபாய நமः சபாய நமः சிகேஷாய நமः ஓம் சித்திதராய நமः சித்திகீதாய நமः சித்திப்ரியாய நமः சுத்தாசாய நமः சுத்திகராய நமः சித்தாய நமः சுத்தஜனப்பிரியாய நமः சோனாய நமः சோனதராய நமः சோனநேத்ராய நமः சோனானந்த பிரதே நமः சிங்காய நமः ஓம் சிங்காசனாய நமः சௌந்தாய நமः சௌந்தராய நமः சௌந்தரப்பிரியாய நமः சாத்யஜாய நமः ஓம் சாத்தியராய நமः சார்ங்கினே நமः சரிணே நமः சரணாதாய நமः சுசவே நமः ஓம் சுத்தநீரஜன பிரியாய நமः ஓம் சாங்கியாய நமः சாந்தாய நமः சகாய நமः சாகம்பரி பிரியாய நமः சங்கீதாய நமः சங்கீத நிலையாய நமः ஹராய நமः வரதே நமः ஓம் அயக்ரீவாய நமः அயாயுஷம பிரியாய நமः ஓம் ஹேரம்பாய நமः அயமேதினே நமः ஓம் ஹேசனாய நமः ஓம் ஹரவல்லபாய நமः விவாகனாய நமः ஓம் மிதவாதாய நமः ஹாரிணே நமः ஆயுத பங்கிராய நமः சிம்மத்ராய நமः ஹிம் ஸ்ரீயாய நமः ஹித்யாய நமः ஹேலவே நமः ஹேலானனாய நமः ஹலாயுதாய நமः ஹிரண்யஸ்வரூபாய நமः ஓம் ஹரிணாய நமः ஹரிரட்சாய நமः ஹரிப்ரியாய நமः ஹிமாய நமः ஓம் ஹிமாலயகராய நமः ஓம் ஹிமாதமா விபூஷணாய நமः ஹேமமாலினே நமः ஹேமகாந்தாய நமः.
ஏ ஏ ஏ அடியார் மனத்தில் நினைத்த கருமம் அனைத்தும் அங்கே முடியாதது ஏது முடித்தருள்வாய். அடியார் மனத்தில் நினைத்த கருமம் அனைத்தும் அங்கே முடியாததேது முடித்தருள்வாய். முருகார் அலங்கல் கடியார் மலர் கொன்றை கடியார் மலர் கொன்றை மாளிகை மலர் மாளிகை சூடிய கண்ணுதலே தடியேந்திய கையனே காழி ஆபதுத்தாரணனே. காழி ஆபதுத்தாரணனே. ஏ முட்டர வாழும் பெரும் செல்வமும் முத்தமிழ் கல்வியும் எள் துணையேனும் கொடுத்து உண்டு இருக்க எனக்கருள்வாய். முட்டர வாழும் பெரும் செல்வமும் முத்தமிழ் கல்வியும் எட்டுணையேனும் கொடுத்து உண்டிருக்க எனக்கருள்வாய். வட்டமதிச்சடையானே சிகரமலைக்கு அமர்ந்த சட்டம் உடையவனே காழி ஆபதுத்தாரணனே. பொய்யாகிய புவி வாழ்க்கைக் கடலில் புகுந்து அழுந்தி மெய்யாம் இது என நம்பிவிட்டேன் வினையேனை கண்பார். ஐயாடு கண்ணியர் பின் செல தாருவனத்தில் சென்ற சைவாகமப் பொருளே, சைவாகமப் பொருளே காழி ஆபதுத்தாரணனே. நீலக்கயல் விழிமானார் கலவியில் நேசம் வைத்தேன் ஆலை கரும்பது போல் ஆய்விடாது உன் அருள் புரிவாய். வாலை கலைமே மதிவேணியனே படுகா அடியார் சாலத் தொழும் ஐயனே காழி ஆபதுத்தாரணனே காழி ஆபதுத்தாரணனே. செந்தமிழோர் தொழும் தண்டாயுதமும் திருவழகும் கந்தரமும் பச்சை கஞ்சுகம் தானும் கருதறிய இந்தணி வட்டச் சடையும் கண்மூன்றும் இருபதமும் சந்ததமும் மறவேன் காழி ஆபதுத்தாரணனே. ஏ படிக்கும் தண்டாயுதம் என்பார்க்கு நோய் வினை பற்று அறுப்ப பிடிக்கும் தண்டாயுதம் எண்ணரும் கோடி பிரமாண்டம் எல்லாம் முடிக்கும் தண்டாயுத மூதண்டம் தாண்டு முகுந்தன் சென்னி தடிக்கும் தண்டாயுதனே காழி ஆபதுத்தாரணனே. ஏ. அறம் பிடிக்கும் கண்ணினார் ஆசை மேற்கொண்டு அலைவது எல்லாம் மரம் பிடிக்கும் கருத்து உண்மை கண்டார்க்கு இல்லை. வந்து அருள் கூர் புறம் பிடிக்கும் துட்ட வேதாள பூதத்தை ஓட்டி வெட்டி தரம் பிடிக்கும் வடுகா காழி ஆபதுத்தாரணனே. பெருகாரணியத்தில் யான் சென்ற போதும் பெரும் பொருளால் பருகாதல் கொண்டு இரவில் துயில் போதும் இம்மண்டலத்தில் துருவாதியர்கள் சபையில் செல் போதும் துணையெனக்கு வருவாய் உனை நம்பினேன் காழி ஆபதுத்தாரணனே. செம்மலை மீதினில் சாமள கஞ்சுகம் சேர்வடிவும் அம்மலை போலும் நத்தண்டாயுதமும் கொண்டு அன்புடனே எம் மலைவு ஏதம் தவிர்த்து அருள்வாய் கடுவேந்தி விண்ணோர் தம் மலைவு ஓட்டும் தமிழ்காழி ஆபதுத்தாரணனே. மாடும் தன் தாமம் அணிந்திடும் மைந்தரும் மாதர்களும் வீடும் தன் தாமம் என மகிழாமல் உன் மென்மலர்த்தாள் பாடும் தன் தமிழ் பூத பிசாசுகளை சாடும் தண்டாயுதனே காழி ஆபதுத்தாரணனே.
ஓம் ஹேமார்த்தவிதாரயாய நமः. மாதகாய நமः. ஆரசலிகே நமः.
வெடிக்கும் பறவை முரசு அதிர்காமனை வீறு அழிய கொடிக்கும் கனல் விழி புண்ணியனே புவியோர்கள் நெஞ்சம் துடிக்கும் பொல்லாத
ஹோத்ரே நமः. ஓம் ஹோமாய நமः. உதாய நமः. உததே நமः. அயாய நமः. ஓம் யசஸ்பிரதாய நமः. யசோபிரதாய நமः. ஓம் யசஸ்வினே நமः. யசசன்னிபாய நமः. யஜ்வனாய நமः. ஓம் யஜனாகாமாய நமः. யஜுஷே நமः. ஓம் யஜனாதத்பராய நமः. யமாய நமः. யமபயத்வம்சினே நமः. யமவந்தியாய நமः. யமகிருதாய நமः. யஜ்ஞபோக்த்ரே நமः. யஜ்ஞகராய நமः.
பிசாசுகள் தம்மை துரத்தி வெட்டி அடிக்கும் தண்டாயுதனே காழி ஆபதுத்தாரணனே காழி ஆபதுத்தாரணனே.
யமனாய நமः. யமனோத்தாய நமः. யமப்ரியாய நமः. ஓம் யௌகநாத்யாய நமः. யுவாதிவல்லபாய நமः. யதிதே நமः. ஓம் யாமலாய நமः. யாமலாதீசாய நமः. யசோதநந்தவர்தனாய நமः. விபக்த்ரே நமः. யுக்தப்ரியாய நமः. விரூபாய நமः. ஓம் யோகிஜாய நமः. ஓம் யோகினீபதயே நமः. யோகினே நமः. யோகீஸ்வராய நமः. யோக்த்ரே நமः. ஓம் யோகிராஜே நமः. யோகிசேவிதாய நமः. ஓம் ரதிப்பிரதாய நமः.
இலை என்று சொல்லி
ரதிகராய நமः. ஓம் ரதிநாதாய நமः. ரதிப்பிரதாய நமः.
இலை என்று ஒருவர்க்கு இதம் சொல்லி
ஓம் ரமணீயாய நமः. ரமாநாதாய நமः. ஓம் ரஜனீசாய நமः. ஓம் ரமேஸ்வராய நமः.
என்றும் இறங்கி நில்லார் நிலை என்று நீ அளித்து ஆண்டருள்வாய் நித்தனே.
ஓம் ரசசித்தேஸ்வராய நமः. ரம்யாய நமः. ஓம் ரசஜ்ஞாய நமः. ரசபூஜிதாய நமः. ஓம் ரஞ்சனாய நமः. ரோசனாய நமः. ஓம் ராகாய நமः. ரோகாய நமः. ரோககுலாகவிதே நமः. ராசாய நமः. ராசப்பிரியாய நமः.
புகலி மலை ஒன்றிய வடுகேச கங்காள வைரவனே தலை ஒன்றிய ஐயனே காழி
ஓம் ரங்கே நமः. ரங்காய நமः. ஓம் ரங்காகிருதார்த்தபதயே நமः. ரக்தபாய நமः. ரக்தநயனாய நமः. ரக்ததாய நமः. ரக்தநாசனாய நமः. ரூபே நமः. ஓம் ருத்ராய நமः. ரௌத்ரமுகாய நமः. ஓம் ராக்யே நமः. ராட்சூரமுகராய நமः. ஓம் ரசாய நமः.
ஆபதுத்தாரணனே.
ஓம் ரதிரசாகராய நமः. ரசராய நமः. ஓம் ரவிலோச்சனாய நமः.
பாடிக்கொண்டு ஆடி பணிந்திடும் அன்பர்த்தம் பாதமலர் சூடிக்கொண்டு ஆடித் திரிந்திடவே என்னை தொண்டு கொள்வாய்.
ஓம் லோகநாதாய நமः. ஓம் லோகசக்ஷுவே நமः. ஓம் லலிதாய நமः. ஓம் லலிதாத்மஜாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் லம்பலம்பராய நமः. ஓம் லோலாய நமः. ஓம் லோலாவிலோச்சனாய நமः. ஓம் லோகிதாட்சாய நமः. ஓம் லோகிதாபாய நமः.
தேடிக்கொண்டோடி வருவோர்கள் வல்வினை சிக்கை எல்லாம்
ஓம் லாலபாய நமः. ஓம் லலனாபிரியாய நமः. ஓம் லேலிஹாதாய நமः. ஓம் நலஜிஹ்வாய நமः. ஓம் லக்ஷ்மீநாதாய நமः.
சாடிக்கொண்டாடிய
ஓம் யுகமுகாய நமः. ஓம் க்ஷேத்திரபாலாய நமः.
காழி ஆபதுத்தாரணனே.
ஓம் க்ஷேத்ரஜ்ஞாய நமः. ஓம் க்ஷத்ரியாய நமः. ஓம் க்ஷேத்திரபாலாய நமः. ஓம் க்ஷமினே நமः. ஓம் க்ஷமாகராய நமः. ஓம் க்ஷோபதராய நமः. ஓம் க்ஷேமகாரிணே நமः.
தெவ்விடத்தாய திசை பிழைத்தாலும் சினரவம் கவ்விட கால் வெய்ய கான் நடந்தாலும் கருதறிய எவ்விடத்தேனும் இருந்தாலும் எந்த இடரையெல்லாம் தவ்விட நீ வருவாய்.
ஓம் க்ஷயாபகாய நமः. ஓம் க்ஷமாதிதராய நமः. ஓம் க்ஷுத்ராய நமः. ஓம் க்ஷாந்தாய நமः. ஓம் க்ஷாந்தஜனப்ரியாய நமः. ஓம் க்ஷிதிதாய நமः. ஓம் க்ஷிதிதாய நமः. ஓம் க்ஷௌச்சப்ரியாய நமः. ஓம் க்ஷீரப்ரியாய நமः. ஓம் அக்ஷயாய நமः. ஓம் க்ஷோபஜ்ஞே நமः. ஓம் க்ஷோபதயே நமः.
காழி ஆபதுத்தாரணனே.
ஓம் அக்ஷோஜ்ஞாய நமः. ஓம் க்ஷிப்ரசித்திதாய நமः.
நீடும் தண்டாயுதம் நித்தம் தண்டாயுதம் நித்தம் அன்பர் தேடும் தண்டாயுதம் ஈரேழ் உலகம் சேவித்துக் கொண்டாடும் தண்டாயுதம் அண்டாது பேய்கள் அலறிவிழச் சாடும் தண்டாயுதனே காழி ஆபதுத்தாரணனே.
ஓம் க்ஷுபாய நமः. ஓம் க்ஷேமகராய நமः. ஓம் க்ஷௌத்ரபீடாய நமः. ஓம் க்ஷமாசத்ருவே நமः. ஓம் க்ஷுதாகராய நமः. ஓம் க்ஷோபதாய நமः. ஓம் க்ஷீரதாய நமः. ஓம் க்ஷீரிணே நமः. ஓம் க்ஷமகாய நமः. ஓம் க்ஷமதோஷஜ்ஞே ஓம் ஆச்சாரிய யஜ்ஞோபவீதினே நமः.
வங்கம் கலிங்கம் குலுங்கம் தெலுங்கம் மராடம் முதல் எங்கெங்கும் போக இடரு வரும் போதும் இனிமையுடன் அங்கங்கு நீ துணையாய் வருவாய்.
ஓம் ஈசாய நமः. ஓம் அஜகராய நமः. ஓம் அக்னிரகாய நமः. ஓம் ரகாய நமः. ஓம் இந்தவே நமः. ஓம் இந்திராதீதாய நமः. ஓம் அபிந்தவே நமः. ஓம் இந்திரோப்யாய நமः. ஓம் மிகிராய நமः. ஓம் ஈஸ்வராய நமः. ஓம் டிப்பாய நமः.
அந்திவான் மதியம் தங்கும் சடாடவியாய் காழி ஆபதுத்தாரணனே.
ஓம் ஊர்ஜஸ்வராய நமः. ஓம் சஸ்தாய நமः. ஓம் சம்பாபுத்வாய நமः. ஓம் முரார்ஜுகாய நமः. ஓம் ஞானசக்ஷுரே நமः. ஓம் ஊர்த்வரேதசே நமः.
ஈனம் தரும் இது என்று எண்ணாமலே இடும்பால் மெலிந்து இங்கு ஊனம் தரும் இந்த செல்வர்க்கு இச்சை உரை உரைத்தேன்.
ஓம் தசதிக்பாலகாய நமः. ஓம் சாகினேயாய நமः. ஓம் ஆகினேயாய நமः. ஓம் ராகினேயாய நமः. ஓம் காகினேயாய நமः. ஓம் லாகினேயாய நமः. ஓம் டாகினேயாய நமः. ஓம் ஷாகினேயாய நமः.
வானம் தரும் உம்பருக்காய் அவுணரை மாட்டி நல்ல தானம் தரும் அண்ணலே.
ஓம் பஞ்சாசப்தமருகாய நமः. ஓம் ஷடாகராய நமः. ஓம் ஷடத்மகாய நமः. ஓம் அஷ்டதாராய நமः. ஓம் அஷ்டமூர்த்தனே நமः. ஓம் சர்வாங்கிரகதாரயாய நமः.
காழி ஆபதுத்தாரணனே.
ஓம் சஹசிரபத்ரபவனாய நமः. ஓம் திபத்ரபராங்குசபதாய நமः.
அடிக்குள் பணியும் நின் அன்பரை காயும் அவர் உடலை
ஓம் ஷோடசாப்தவாகினே நமः. ஓம் துவாதசாப்தவர்தனாய நமः. ஓம் தசாரகர விக்ரமாய நமः. ஓம் ஷடாரவிகாராய நமः.
வெடித்து பொடிபட நீ விழுப்பாய்.
ஓம் சதுர்தல விநாசினே நமः. ஓம் சதுரஸ்ர வினோதனாய நமः.
எட்டு வெற்பும் செற்றே
ஓம் விதாதராய நமः. ஓம் சுஷும்னேஷாய நமः. ஓம் பிங்கள பரிபாலகாய நமः.
இடித்து பொடிபட வல்லாயுதம் 18 உன் கைத்தடிக்கு பெரிது உண்டோ காழி ஆபதுத்தாரணனே.
ஓம் சம்சார சாட்சினே நமः. ஓம் சித்ரூபாய நமः. ஓம் பரமாத்மனே நமः. ஓம் சதாசிவாய நமः. ஓம் பஞ்சவிம்சதி தத்வாத்மனே நமः. ஓம் நிர்கதாய நமः. ஓம் பரோத்ரேத்ரே நமः. ஓம் அவ்யக்தாய நமः. ஓம் அவ்யயாய நமः. ஓம் அம்சாய நமः.
காழி ஆபதுத்தாரணனே.
ஓம் நாதாய நமः. ஓம் சர்வாத்மகாய நமः. ஓம் சிவமே நமः. ஓம் காலபைரவாய நமः. ஓம் அசிதாங்க பைரவாய நமः.
உளப்பரிவில்லவர் தம் இல்லில் சென்று அங்கு உரை உரைத்து
ஓம் குருபைரவாய நமः. ஓம் சண்ட பைரவாய நமः. ஓம் கோதன பைரவாய நமः. ஓம் உன்மத்த பைரவாய நமः.
உளப்பரிவான மொழி பல கூறி குறைகள் சொல்வீர்.
ஓம் பீஷண பைரவாய நமः. ஓம் சம்ஹார பைரவாய நமः. ஸ்ரீ கபால பைரவாய நமः.
இளைப்பற காப்பவன் யாவன் என்றால் அரவிந்தமெல்லாம் தளப்பரும் செவ்வி வளர் காழி ஆபதுத்தாரணனே.
ஆபதுத்தாரணேஸ்வராய நமः. விஜயகராः. ஓம் பைரவாய நமः. ஓம் பூதநாதாய நமः. பூதாத்மனே நமः. பூதபாவனாய நமः. க்ஷேத்ரஜ்ஞாய நமः.
கலையாரும் முத்தமிழ் கல்வியும் யோகமும் காசினியில் நிலையாகிய பெரும் செல்வமும் நீதியும் நீ அருள்வாய்.
க்ஷேத்ரபாலாய நமः. க்ஷேத்ரதாய நமः. க்ஷத்ரியாய நமः. விரஜே நமः. ஸ்மசானவாசினே நமः. மாம்சவாசினே நமः. தர்ப்பநாசினே நமः.
மலையாசன வடுகேச கங்காள வைரவனே, தலைமாலை சூழ்புயனே, காழி ஆபதுத்தாரணனே.
ஸ்மராந்தகாய நமः. ரக்தபாய நமः. பாணபாய நமः. சித்தாய நமः. சித்திதாய நமः. சித்திசேவியாய நமः. கங்களாய நமः.
வாட்கொண்ட கண்ணியர் மாயையில் வீழ்ந்து மருண்டு பல நாட்கொண்ட தீயேனை ஆண்டு கொண்டு காத்தருள் நல்குவையோ.
காலசமராய நமः. காலகாஷ்டாய நமः. ஓம் தனனே நமः. கவனே நமः. ஓம் திரிநேத்ராய நமः.
கோட்கொண்ட காலனுக்கு அஞ்சிய பாலனை கூர்ந்து அளித்து தாழ் கொண்டு காத்தவனே காழி ஆபதுத்தாரணனே.
பகுலநேத்ராய நமः. பிங்களோதனாய நமः. சூலபாணயே நமः. கட்கபாலனே நமः. கபாலினே நமः. சங்கலோதனாய நமः. அபீரவே நமः. ஓம் பைரவீதராய நமः. பூதாபாய நமः. ஓம் யோகினீபதயே நமः.
நிட்டைக்குள் வாழ்வும்
ஓம் தனதாய நமः. தனஹாரணே நமः. ஓம் தனபதே நமः.
நின்னடி போற்றவும்
பிரதிவர்தனாய நமः.
நாகதராய நம நாகபாஷாய நம யோகவேஷாய நம கபாலபுதே நம காலாய நம கபாலமாலினே நம கமனீயாய நம கலாநிதனே நம திரிலோச்சனாய நம ஜுவாலாநேத்ராய நம விஷீகாய நம ஓம் திரிலோச்சனாய நம ஓம் திரிநேத்திரதயாய நம ஓம் தீபாய நம ஓம் சாந்தாய நம ஓம் சாந்தஜன பிரியாய நம ஓம் பருடாய நம ஓம் பருவேஷாய நம ஓம் கர்மாண்டவராய நம ஓம் பூதாத்தியக்ஷாய நம ஓம் பசுபதவே நம ஓம் பிக்ஷுகாய நம ஓம் பரிஜாரகாய நம ஓம் தூர்த்தாய நம ஓம் திகம்பராய நம ஓம் சூராய நம ஓம் ஹரிணே நம ஓம் பாண்டுலோச்சனாய நம ஓம் பிரசந்தாய நம ஓம் சாத்விகாய நம ஓம் சித்தாய நம ஓம் சங்கர பிரிய பாந்தவாய நம ஓம் அஷ்டமூர்த்தயே நம ஓம் விக்னேஷாய நம ஓம் ஞானசக்ஷுவே நம ஓம் தபோமயாய நம ஓம் அஷ்டதாய நம ஓம் சதாசிவாய நம ஓம் சர்ப்பவிக்யாய நம ஓம் சிகீஷாய நம ஓம் பூதராய நம ஓம் பூதராதீசாய நம ஓம் பூபதயே நம ஓம் பூதராத்மஜாய நம ஓம் கங்காளதாரிணே நம ஓம் மூர்த்தினே நம ஓம் நாகயஜோபவீதபதே நம ஓம் யோகனாய நம ஓம் மோகனாய நம ஓம் ஸ்தம்பினே நம ஓம் வாரணாய நம ஓம் சோபனாய நம ஓம் சுத்த நீலாஞ்சன பிரியாய நம ஓம் கைகல்யே நம ஓம் லிங்கபூஷிதாய நம ஓம் பலிபுதே நம ஓம் பலிபுஜ்ஞாய நம ஓம் பாலாய நம ஓம் பால பராக்கிரமாய நம ஓம் சர்வாத்மபத்ராய நம ஓம் துர்காய நம ஓம் துஷ்டபூத நிஷேவிதாய நம ஓம் காமினே நம ஓம் காலநிதனே நம ஓம் காந்தாய நம ஓம் காமினீ வசத்விபராசினே நம ஓம் சர்வசித்திப்பிரதாய நம ஓம் வைத்யாய நம ஓம் பிரபவே நம ஓம் பிரபவே நம ஓம் விஷ்ணவே நம ஓம் ருருபைரவாய நம ஓம் சண்டபைரவாய நம ஓம் குரோதன பைரவாய நம ஓம் உன்மத்த பைரவாய நம ஓம் பீஷண பைரவாய நம ஓம் சம்ஹார பைரவாய நம ஓம் கபால பைரவாய நம ஓம் ஹேருண்டாய நம ஓம் சர்வஜாய நம ஓம் மன்யாஸ்யாய நம ஓம் யமஜிஹ்வாய நம ஓம் காலாய நம ஓம் கராலினே நம ஓம் ஏகாங்கினே நம.
ஏந்தரியா கொட்டைச் சடலத்தை யாம் எடுத்தேன். ஒளி ஓங்கு செம்பொன் பட்டை புனைந்த புயம் மீது மாயன் படிவம் தந்த சண்டைக்கு இடம் தந்தருள் காழி ஆபதுத்தாரணனே. சொல்லாகிய பொருள் எல்லாம் உணர்ந்து உன்னை தோத்தரிக்க வல்லார் தமை வல்லான் என என்னை வைப்பதுண்டோ? கல்லால் சிலை தொட்ட நல்லார் எல்லாருக்கும் கதியளிக்கும் சல்லாபம் ஆனவனே காழி ஆபதுத்தாரணனே. சொல்லாகிய பொருள் எல்லாம் உணர்ந்து உன்னை தோத்தரிக்க வல்லார் தமை தொழவல்லான் என என்னை வைப்பதுண்டோ? கல்லால் சிலை தொட்ட நல்லா எல்லாருக்கும் கதியளிக்கும் சல்லாபம் ஆனவனே காழி ஆபதுத்தாரணனே. இந்திரன் வாழ்க்கையும் நான்முகன் வாழ்க்கையும் ஈந்துளவோன் நந்தமிழ் வாழ்க்கையும் பெற்றாலும் நின் அடியார்கட்கு புந்தீசை வாழ்க்கையை ஒவ்வாது காண் ஒளி பூண்ட இளம் சந்திரசேகர.